ஒரு அழகான கிராமம். ஆறும் ஆற்றங்கரையும் வயல்வெளிகளும் வயல்வெளியில் பாடுபடும் மக்களும் பழமரங்களும் பாடும் பறவைகளும் மேய்ந்து கொண்டிருக்கும் ஆடு மாடுகளும் தாவி குதிக்கும் அணில் குரங்குகளும் அந்த ஊரின் அழகுக்கு அழகு சேர்த்தன. அந்த கிராமத்தில் ஒரு இளைஞன். அவன் ஊர் மக்களுக்காக ஓடி ஓடி சேவை செய்தான். வறியவர்களுக்கு உதவினான். படிக்கும் குழந்தைகளுக்கு பாட புத்தகம் வாங்கி தந்தான். மகளிருக்கு தையல் இயந்திரம் வாங்கி கொடுத்தான். மாற்றுத்திறனாளிகளுக்கு மிதிவண்டி போன்ற உபகரணங்கள் வாங்கி கொடுத்தான். ஒரு சங்கமம் அமைத்து பல இளைஞர்களோடு சேர்ந்து எண்ணற்ற மரங்கள் நடச் செய்தான். ஏரி குளங்களை தூர்வாரினான். கசிவு நீர் குட்டை, சிறு சிறு தடுப்பணைகள் ஏற்படுத்தினான். வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்தான். சுகாதார வசதிக்காக கழிப்பறைகள் கட்டி கொடுத்தான். மொத்தத்தில் சேவைக்கென பிறந்த மனிதனாக இருந்தான். அவன் சேவையினால் தேவனாக காட்சியளித்தான். அந்த தேவன் தான் திருச்சியில் சேவை நிறுவனங்களை நடத்தி வருகின்ற சேவை திரு கே. கோவிந்தராஜு அவர்கள். அவர் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு சேவைகள் செய்திட எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் தினமும் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவரின் சேவை சிறக்கட்டும். அவரின் பெயர் என்றும் நிலைக்கட்டும். அவர் வளர்த்த அடர்வனக் காடுகளின் சில காட்சிகள் என்றும் இனி அவரின் புகழை பாடிக்கொண்டிருக்கும். அவரின் முன்முயற்சியால் திருச்சியில் உருவாக்கப்பட்டுள்ள பறவைகள் காட்சியகம் என்றும் அவரின் சேவையை சொல்லிக் கொண்டிருக்கும்.
வணக்கம் நேர்களே. திருச்சி மாநகரை மையமாக கொண்டு சேவை எனும் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை ஆரம்பித்து பல்வேறு விதமான கிராம முன்னேற்ற பணிகளை மிகச் சிறப்பாக செய்து கொண்டு வருகிறார் சேவாரத்னம் கே. கோவிந்தராஜ் அவர்கள். இவர் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற திட்டங்களில் மிகவும் முக்கியமானது மியாவாகி காடுகள், அதாவது அடர்வன காடுகள். இந்த அடர்வன காடுகளில் மிக நெருக்கமாக செடிகள் நடப்படுகின்றன. அவ்வாறு செடிகள் மிக நெருக்கமாக நடப்படுவதனால் அவற்றிற்கான சூரிய ஒளி மேலிருந்துதான் அந்த செடிகள் எடுத்துக்கொள்கின்றன. பக்கவாட்டில் உள்ள செடிகள் மிகவும் நெருக்குவதனால் ஒளி சேர்க்கைக்காக செடிகள் என்ன செய்கிறது என்றால் சூரிய ஒளியை நோக்கி மேலாக மிக வேகமாக வளர ஆரம்பிக்கின்றது. இப்படி வளர்வதினால் காடு மிகவும் விரைவாக வளரத் தொடங்கிவிடுகிறது. இப்படி காடு வளர்ப்பதினால் என்ன நன்மை நமக்கு கிடைக்கிறது என்றால், எதற்காக மியாவாகி காடுகள் வளர்ப்பதில் மிகவும் ஆர்வமாக திரு கோவிந்தராஜ் அவர்கள் இருக்கின்றார்கள் என்றால், சுற்றுப்புறம் மிகவும் மாசுபட்டு கொண்டிருக்கின்றன நிலையில் இந்த மியாவாகி காடுகளில் வளர்கின்ற மரங்கள் கார்பன் நச்சுப் பொருளை தன்னகத்தே சேர்த்து வைத்துக் கொள்கின்றது. அதாவது மரங்களின் தண்டு பகுதியில் அது சேர்த்து வைத்துக் கொள்கின்றது. இதனால் சுற்றுப்புறம் மாசு அடைவது வெகுவாக குறைக்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் பல்லுயிர்கள் அங்கே வாழ்வதற்கு வாழ்வாதாரமாக மியாவாகி காடுகள் அமைந்திருக்கிறது. சுற்றுப்புற சூழல் சமநிலை அடைவதற்கு மிகவும் அது உதவியாக இருக்கின்றது. இந்த திட்டம் பல இடங்களில் செயல்படுத்தினால் சுற்றுப்புறம் மிகவும் தூய்மையாக இருக்கும். நாம் சுவாசிக்கின்ற காற்றும் தூய்மையாக இருக்கும். பல்லுயிர்கள் பெருகுவதற்கும் இது உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
திருச்சியில மட்டும் இல்லாம தமிழ்நாட்டிலேயே ஒரு மிகப்பெரிய பேர்ட்ஸ் பார்க்கா நம்ம திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல ஓபன் பண்ணிருக்காங்க. என்ட்ரியா பெரியவங்களுக்கு இருநூறு ரூபாயும் சின்ன பசங்களுக்கு நூத்தம்பது ரூபாயும் சார்ஜ் பண்றாங்க. அண்ட் உள்ளார நுழையிறப்ப ஒரு கீரை கட்டியும் கையில கொடுத்துருவாங்க. அதை என்ட்ரன்ஸ்ல இருக்க ஆஸ்ட்ரிச் ஈமுக்கு கொடுக்கவே செமையா இருக்கும். அதை தாண்டது புறா, கோழி, வாத்துன்னு எல்லாத்தையும் நம்ம இது வரைக்கும் பார்க்காத நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. அதுக்குமே தீனி நம்ம கையில கொடுத்தே கொடுக்க வைப்பாங்க. இதுல நான் எக்ஸ்பெக்டே பண்ணாதது இங்க இருக்க அக்வேரியம் உண்மையிலே அவ்வளோ சூப்பரா வச்சிருக்காங்க. அதை தாண்டது கோய் ஃபிஷ்க்கு ஃபீடிங், முயலு எலியோட விளையாடுறதுன்னு சான்ஸே இல்லைங்க. அதுக்கு பக்கத்தே ஒரு பியூட்டிஃபுல்லான செட்டப்ல கஃபே, எக்ஸாட்டிக் அனிமல்ஸ், ஹேச்சரின்னு அடிக்கிட்டே போலாம். பட் ஃபைனலா இருக்க இந்த பேர்ட்ஸ் ஏவியரி உள்ளார நுழையறதுக்கு ஃபுட் வேர்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணிட்டு அவங்க கொடுக்குற தீனியை வாங்கிட்டு போனீங்க அப்படின்னா ஏதோ புது உலகத்துல இருக்க மாதிரி அவ்வளோ சூப்பரா இருக்கும். டிஃப்ரெண்ட் டெரைன்ஸ், ஏகப்பட்ட பேர்ட் ஸ்பீசிஸோட ஃபீட் பண்ணி விளையாடுறது, ரெயின் ஷவர்னு உங்களுக்கு வெளியே வர மனசே வராதுங்க. ஃபைனலா கஃபே, செவன்டி தேட்டர், கேம்ஸ்னு எல்லாமே வச்சிருக்காங்க. சோ அங்க இங்கன்னு போகாம ஃபேமிலியா ஸ்பெண்ட் பண்றதுக்கு இந்த பேர்ட்ஸ் பார்க் வேற லெவல் ஸ்பாட்டுங்க.